சாஸ்தா அப்படின்னு சொன்னால் கட்டளை இடுபவன் அர்த்தம். எந்த தெய்வம் இந்த அகில உலகத்தையும் இயக்குகிறதோ, யாருடைய கட்டளையின்படி இந்த உலகம் முழுவதும் இயங்குகிறதோ அவருக்கு சாஸ்தா அப்படின்னு பெயர். அந்த சாஸ்தா தான் சபரிமலையில் மணிகண்ட சுவாமியாக பூமியில் அவதாரம் பண்ணி சபரிமலையில் ஐயப்பனாக குடிகொண்டிருக்கிறார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பாலசாஸ்தா, காலசாஸ்தா, சம்மோகன சாஸ்தா, வித்யா சாஸ்தா, கல்யாண சாஸ்தா, ஆரிய சாஸ்தா, கிராத சாஸ்தான்னு 7 அவதாரங்கள் முடித்து மகிஷின்னு சொல்லக்கூடிய அரக்கியை வதம் செய்வதற்காக மணிகண்டனாக அவதாரம் எடுக்கிறார். சபரிமலையுடைய ஒரு முக்கியமான நிகழ்வு அல்லது முக்கியமான ஒரு நாள் அப்படிங்கிறது மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய தைப்பொங்கல். அப்போ அன்றைய நாள் இறைவன் ஒரு வருட காலம் தவம் இருக்கக்கூடிய அந்த பகவான் அன்று தன்னுடைய தவத்திலிருந்து எழுந்து ராஜ அலங்காரத்தில் தரிசனம் கொடுக்குறார். இந்த ஆலயத்தை நிர்மாணிப்பதற்கான முதல் பூமி பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான முதல் பூஜை துவங்கப்பட்ட நாள் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. கோவில் கட்டி கும்பாபிஷேகமான நாள் தை மாதம் 1ஆம் தேதி மகர சங்கிரம தினம். ஜோதி அன்னைக்கு பகவானை தரிசனம் பண்ணுறோம். அப்படிங்கும்போது சபரிமலை ஆலயம் அங்கே கட்டின அந்த காலம் நமக்குள்ளே ஒரு ஆலயம் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம உணரணும். இருமுடின்னு எதுக்காக சொல்லுவோம் அப்படின்னா, பகவான் பூமியில் அவதாரம் பண்ணின போது அவர் வனத்துக்கு போகிறார் புலிப்பால் தேடி. அப்போது காடு, ஒன்றும் உணவு கிடைக்காது. அப்போ தனக்கான உணவு என்ன வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் தேங்காயும் அவர் ஒரு பொதியாக கட்டி கொண்டு போனார் அப்படின்னு புராணம். அப்போ அவர் எப்படி போனாரோ அதே காட்டுக்கு நம்மளும் போகிறோம். அப்போ அந்த இறைவன் கொண்டு போன அதே முறையில் நம்ம அதை எடுத்துகிட்டு போகணுங்கிற அந்த ஒரு நினைவில் பகவான் கொண்டு போனவரை நம்மளும் இரண்டு பொதியாக இருமுடியாக கட்டுறோம். அதில் முன்முடி உனக்காக பின்முடி எனக்காகன்னு சொல்கிறது போல் முன்னாடி இருக்கக்கூடிய முடியில் பகவானுக்கு என்னெல்லாம் சமர்ப்பணம் பண்ணுறோமோ அதற்கான அரிசி, அந்த நெய், தேங்காய், அவருக்குள்ள அபிஷேக வஸ்துக்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். பின்முடியில் நமக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை எடுத்துகிட்டு போகிறது தான் மரபு. இருமுடிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தோடைய தத்துவம் நம்ம பார்த்தோம்னா அந்த நெய் தேங்காய் எடுத்துகிட்டு போகிறோமே, அது இந்த அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ளே அழியாத உயிர் இருக்குது. கெட்டு போகக்கூடிய அழுகி போகக்கூடிய தேங்காய்க்குள்ளே என்றுமே அழியாத நெய் இருக்குது. அப்போ இந்த அழியும் உடல் அழியாத ஆன்மாவை தாங்குவது போல கெட்டு போகக்கூடிய தேங்காய் கெட்டு போகாத நெய்யை தாங்குகிறது. அங்கே போய் இந்த நெய்யை நம்ம சுமந்து போய் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுறோமே, அது நம்முடைய ஆத்மாவே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். நம்ம வேறு தான் வேறு தெய்வம் வேறு இல்லை அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய ஒரே திருக்கோயில் உலகத்திலே சபரிமலை மட்டும்தான். பாக்கி எல்லா கோயிலையும் தெய்வம் தனியாகவும் பக்தன் தனியாகவும் இருக்கான். சபரிமலையில் நானும் நீயும் ஒன்றுன்னு பகவான் சொல்கிறார். அப்போ நம்முடைய ஆத்மாவே அந்த நெய்யாக நம்ம காணும்போது அந்த ஆத்ம வடிவாக இருப்பவன் ஐயப்பனே அப்படிங்கிற காரணத்தினால இறைவனாகவே அதை பார்க்குறோம். மந்திரமுமே ஞான முத்ராம் சாஸ்திர முத்ராம்னு சொல்லி தான் மாலையை அவங்க போடுறாங்க. அந்த மாலைக்கு முத்திர மாலைன்னு பேர். அது என்ன, அது மாலை முத்திரைன்னா அது குறிக்கக்கூடியது. எதை குறிக்கக்கூடியது? நம்ம ஐயப்பனுடைய நபர், ஐயப்பனுடைய ஆள், ஐயப்பனுடைய பக்தன், ஐயப்பனுக்காக விரதம் இருக்கோம் அப்படிங்கிறதை குறிக்கிறது தான் அந்த முத்திரை மாலை.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
காதோடு ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
Aanmeega Glitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அஞ்சுவதும் அடிபணிவதும் ஐயன் ஒருவனுக்கே, சுவாமியே ஸ்வரணம் ஐயப்பா. இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதம். யாரெல்லாம் ஐயனை காண வேண்டும் என்று மனதில் நினைக்கிறீர்களோ உங்களுக்காகவே நேரில் வந்து காட்சி தரக்கூடிய கண்கண்ட தெய்வம். அந்த தெய்வத்தை பற்றிய பல தகவல்களை இன்று நம்மிடையே கூறுவதற்காக இந்த பதிவு உங்களை தேடி வந்திருக்கின்றது. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் நீங்கள் பட்டுட்டு இருக்கிற கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடுபட போறீங்கன்னு அர்த்தம். அது இறைவனுடைய கட்டளையாக நான் வந்து நம்புறேன். அந்த வகையில் இன்றைக்கு நம்மிடையே ஐயப்பனை பற்றிய பல தகவல்களை மிக அழகாக எடுத்துரைப்பதற்காக ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், கிட்டத்தட்ட ஆன்மீகம் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும், இன்னும் சொல்லணும்னா நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி கொண்டிருப்பவர் அப்படின்னு நம்ம இவரை வந்து சொல்லலாம். டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்களை தான் இன்றைக்கு நாம் வந்து சந்திக்க இருக்கின்றோம். ஐயப்பனை பற்றி மட்டுமல்லாமல் குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்பதை முழுவதுமாக நம்பக்கூடியவர். ஒரு மிகச்சிறந்த குரு இருக்கும் பொழுதுதான் இறைவனை நம்மால் உணர முடியும். அப்படி இன்றைக்கு இந்த பதிவின் மூலமாக ஒரு குருவாய் நாம் அவரை காண இருக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம், சுவாமி சரணம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கும் பொழுது இந்த மாதத்திற்கு ஏற்ற தகவல்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க போறோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியில நான் இருக்கேன். முதல்ல வந்து ஐயப்பன் சாஸ்தா அப்படின்னு நம்ம அவரை அழைக்கிறோம். அவரை பற்றிய ஒரு அற்புதமான விளக்கத்தோடு நம்ம இந்த பதிவை தொடங்கலாம்.
சாஸ்தா அப்படின்னு சொன்னால் கட்டளை இடுபவன் அர்த்தம். எந்த தெய்வம் இந்த அகில உலகத்தையும் இயக்குகிறதோ, யாருடைய கட்டளையின்படி இந்த உலகம் முழுவதும் இயங்குகிறதோ அவருக்கு சாஸ்தா அப்படின்னு பெயர். அந்த சாஸ்தா தான் சூரியன் உதிப்பதற்கு காரணமாகிறார், பூமி சுற்றுவதற்கு காரணமாகிறார், இந்த கடல் பொங்குவதற்கு காரணமாகிறார், நமக்கு உள்ளே போன மூச்சு காற்று வெளியே வருவதற்கு காரணமாகிறார். இந்த பஞ்சபூதங்களையும் தன்னுடைய கட்டளையின்படி இயக்குவதனால, கட்டளை இடுவதனால அவருக்கு சாஸ்தா அப்படின்னு பெயர். அந்த சாஸ்தா தான் sabarimala யில் மணிகண்ட சுவாமியாக பூமியில் அவதாரம் பண்ணி sabarimala யில் ஐயப்பனாக குடிகொண்டிருக்கிறார். அந்த சாஸ்தாவுக்கு பலவிதமான அவதாரங்கள் உண்டு. பல யுகங்களில் பல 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 வகையான அவதாரங்களை எடுத்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். அதில் எல்லாருக்கும் மணிகண்டனுடைய கதை மட்டும்தான் தெரியும்.
ஆமா, 8 சாஸ்தாக்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சது வந்து பண்டார சாஸ்தா அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பூர்வகலா, புஷ்பகலா அப்படின்ற மனைவிகள் இருப்பாங்கன்னு. அந்த சாஸ்தாவிற்கும் நம்மளுடைய ஐயப்பனுக்கும் என்ன வேறுபாடுங்க?
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பெயர்களெல்லாம் வந்து அந்தந்த கோவில்களில் குறிப்பாக வழங்கக்கூடிய பெயர்கள். உதாரணத்துக்கு இப்போ திருவண்ணாமலையில் இருக்கிற சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர், மெட்ராஸில் இருக்கிறவருக்கு கபாலீஸ்வரர், கோயம்புத்தூரில் இருக்கிறவருக்கு பட்டீஸ்வரர்னு சொன்னால் எல்லாம் ஒரே சிவபெருமான் தான். அதுபோல் இந்த பண்டார சாஸ்தா, சூக்ஷ்ம உடையார் சாஸ்தா, பூலா உடையார் சாஸ்தா, இந்த மாதிரி பெயரெல்லாம் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கான பெயர். பொதுவாக சாஸ்தான்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வம் ஹரிஹரபுத்திரன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிவபெருமானுக்கும் மோகினி அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கும் மகனாக தோன்றிய தெய்வம். அவர் பூர்ணா புஷ்கலான்னு சொல்லக்கூடிய வடிவத்தோட 2 மனைவியோட காட்சி கொடுக்கக்கூடியவர். எப்படி மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவின்னு சொல்லி 2 திருப்பதி பெருமாள் பார்க்குறோம். ஸ்ரீதேவி பூதேவின்னு 2 பத்னியோடு இருக்கார். அவரே 10 அவதாரங்கள் எடுக்கிறார். ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு தன்மை கொண்டதாக இருக்குது. இதை நான் அடிக்கடி சொல்கிற உதாரணம் தான். அப்போது அதில் ராமாவதாரம் ஒரு பத்னியோடு இருக்கார், வாமனாவதாரத்தில் பிரம்மச்சாரியாக இருக்கார், கிருஷ்ணாவதாரத்தில் அஷ்டமகிஷின்னு சொல்லக்கூடிய அவங்களோட இருக்கார். இப்படி ஒரு ஒரு அவதாரத்துக்கு ஒரு தன்மை கொண்டதாக இருக்கு இல்லையா? அதுபோல் ஆதிசாஸ்தான்னு சொல்லக்கூடியவர் பூர்ணா புஷ்கலா சமேதனாக காட்சி கொடுக்கிறார். அவர் 8 அவதாரங்கள் எடுக்கிறார். 8 அவதாரங்களில் பாலசாஸ்தா, காலசாஸ்தா, சம்மோகன சாஸ்தா, வித்யா சாஸ்தா, கல்யாண சாஸ்தா, ஆரிய சாஸ்தா, கிராத சாஸ்தான்னு 7 அவதாரங்கள் முடித்து மகிஷின்னு சொல்லக்கூடிய அரக்கிய வதம் செய்வதற்காக மணிகண்டனாக அவதாரம் எடுக்கிறார். அந்த அவதாரத்துக்கு தர்மசாஸ்தாங்கிற பெயர் வழங்குகிறது. இந்த பாக்கி ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒரு ஒரு விதமான தன்மை இருக்குது. இந்த அவதாரத்தில் ஒரு பிரம்மச்சரிய விரதம் பூண்டு, மணிகண்டனாக எடுத்த அவதாரத்தில் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு சபரிமலையில் வீற்றிருக்கார். மிச்ச இப்போ அச்சங்கோவிலுங்கிற கோவிலவே பார்த்தோம்னா பூர்ணா புஷ்கலா சமேதனாக விளங்கக்கூடிய கோலத்தில் பார்க்க முடியும். அதனால் பாக்கி ஒரு ஒரு சாஸ்தாவுக்கும் ஒரு ஒரு விதமான சரித்திரங்கள், புராண வரலாறுகள் உண்டு.
அப்ப ஐயனாரும் இவரும் ஒன்றுதானா?
ஐயனாரும் இவரும் ஒன்று தான்.
ஓ,
ஐயனார்னு சொல்லக்கூடிய நம்ம பேச்சு வழக்கில் நம்ம கிராமப்புறங்களில் ஐயனார்னு சொல்கிறோம். அதையே தான் சில பகுதிகளில் சாஸ்தான்னு சொல்கிறோம், சில பகுதிகளில் ஹரிஹரபுத்திரன்னு சொல்கிறோம். தெய்வம் ஒரே தெய்வம் தான். வட்டார வழக்கை ஒட்டி வேறு வேறு இடங்களில் வேறு வேறு பெயர்கள் வழங்குகிறது. அந்த ஐயனாருடைய ஒரு வடிவம் அல்லது ஒரு அவதாரம் மணிகண்டன், தர்மசாஸ்தான்னு சொல்லக்கூடிய ஐயப்பன்.
மிகச்சிறப்பு. கார்த்திகை மாதம் ஐயப்பன் இருவருக்கும் உள்ள தொடர்பு ஏன் கார்த்திகை மாதத்துல தான் எல்லோருமே மாலையிடுறாங்க?
இதில் இந்த கேள்வி வந்து 2 பகுதியாக இதுக்கு பதில் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ஒரு நாள் சூரியோதயம் காத்தால 6 மணிக்கு ஆகுது, சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த ஒரு நாள் அப்படிங்கிற பொழுதுல பிரம்ம முகூர்த்த காலம் ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்த காலம்ங்கிறது 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை சூரியோதயத்துக்கு முன்னாடி உள்ள காலம். அன்றைக்கி அந்த நேரத்தில் வந்து அதிகாலை எழுந்திருந்து இறை வழிபாடுகள் செய்கிறது அப்படிங்கிறது இறைவனுடைய சக்தியை முழுமையாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய, அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலமாக விளங்குகிறது. எப்போ வேணாலும் இறைவனை வணங்கலாம்னாலும் கூட அந்த பிரம்ம முகூர்த்த காலம் எளிதாக இறைவனை அணுகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. இது நமக்கு. இதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா தேவர்களுக்கு நம்முடைய ஒரு வருடம் அப்படிங்கிறது ஒரு நாள். அந்த கணக்கில் பார்க்கும்போது சூரிய உதய காலம் அப்படிங்கிறது எப்போன்னா தை மாதம். அதனால தான் நம்ம தை மாதம் அந்த தேவர்களுடைய சூரிய உதய காலமான தை மாதம் முதல் நாள் அன்னைக்கு பொங்கல் வச்சு சூரிய பகவானை வழிபடுறோம். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த காலம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மார்கழியுடைய காலத்தில் வரும். அதனால் அதிகாலை, அப்போ தேவர்களுடைய அதிகாலை அப்படி வேலைங்கிறது இந்த கார்த்திகை மார்கழி மாதம். அதனால் அந்த நேரத்தில் வழிபடுறது அப்படிங்கிறது ஒரு மரபு. அதான் அடுத்த முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, சபரிமலையுடைய ஒரு முக்கியமான நிகழ்வு அல்லது முக்கியமான ஒரு நாள் அப்படிங்கிறது மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய தைப்பொங்கல். அப்போ அன்றைய நாள் இறைவன் வந்து ஒரு வருட காலம் தவம் இருக்கக்கூடிய அந்த பகவான் அன்று தன்னுடைய தவத்திலிருந்து எழுந்து ராஜ அலங்காரத்தில் தரிசனம் கொடுக்குறார். அப்போது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, பழைய காலத்து சபரிமலைக்கு யாத்திரைங்கிறது மகரஜோதி மட்டும்தான்.
இப்போ கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி maalai அணிந்தால்தான் நீங்கள் மகர ஜோதிக்கு sabarimala யாத்திரை மேற்கொள்ள முடியும். ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, புராணங்களில் அழகான குறிப்புகள் நமக்கு காண கிடைக்கிறது என்ன அப்படின்னா, பகவான் தன்னுடைய அவதாரத்தை தான் யார் அப்படிங்கிறதை உணர்த்தி புலி மேலே கிளம்பி வந்து, நான் வந்து சாதாரண மனித குழந்தையாக இல்லை, உங்களை காட்டில் நீ அப்படி பார்த்த, ஆனால் மகிஷிங்கிற அரக்கியை வதம் புரிவதற்காக ஒரு லீலைக்காக 12 வருஷ காலம் உன்னுடைய மகனாக இருந்தேன், இனி நான் யாருங்கிறத சொல்ல வேண்டிய வேலை வந்துருதுன்னு சொல்கிறார். அதன் பிறகு தனக்கு ஒரு கோவிலை கட்ட சொல்லிட்டு போயிட்டாருன்னு நம்ம நிறுத்திடுறோம். புராண மூல நூல்களை எடுத்து பார்க்கணும். பல நேரம் நம்ம படிக்கிறது இல்லை, நம்ம டிவி சீரியலையும் சினிமாலையும் தான் கதைகளை பார்க்குறோமா, அதனால் முழுமையான தகவல்கள் நமக்கு சரியாக போய் சேர்றதில்லை. புராணங்களில் ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, அதன் பிறகு அந்த ஆலயத்தை எப்படி அமைக்கணுங்கிற விதிமுறைகளை பகவான் சொல்கிறார். அது அதன்படி ஒரு ஆலயத்தை அமைக்கும் போது என்ன நடந்ததுங்கிற கதைகள்லாம் பின்னாடி வருது, அந்த வரலாறுகள்லாம். அப்போ அதில் இந்த ஆலயத்தை நிர்மாணிப்பதற்கான முதல் பூமி பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான முதல் பூஜை துவங்கப்பட்ட நாள் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. கோவில் கட்டி கும்பாபிஷேகமான நாள் தை மாதம் 1ஆம் தேதி மகர சங்கிரம தினம். அதனால தான் அந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ரொம்ப விசேஷமாக பகவானுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஆரம்பித்து தை பொங்கலில் முடிகிறது. இது நேரடியான ஒரு பொருள் வந்து கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி maalai போட்டு தை மாதம் 1ஆம் தேதி நம்ம பகவானை தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இன்னும் நம்ம தத்துவார்த்தமாக இது ரொம்ப யோசித்து பார்த்தோம்னா, maalai அணிகிறோம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, ஜோதி அன்னைக்கு பகவானை தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது sabarimala ஆலயம் அங்கே கட்டின அந்த காலம் நமக்குள்ளே ஒரு ஆலயம் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம உணரணும். சும்மா maalai போட்டிருக்கோம் விரதம் இருக்கோங்கிறது நம்ம இருக்கிற விரதம் தான் அந்த ஆலயம் உருவாகிறதுக்கான ஒரு ஆலயத்துடைய கட்டுமானம். அப்போ நம்ம விரதத்துடைய பூர்த்தி தான் பகவானுடைய ஜோதி தரிசனம்.
உள்ளமே கோயிலாக மாற்றி அங்க ஐயனை தரிசனம் செய்கிறோம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் தரிசனம் பண்ணுறோம், உள்ளுக்குள்ளே தான் தரிசனம் பண்ணணும்.
சிறப்பு. அடடா அடடா, அற்புதமா சொன்னீங்க. ஐயனுக்காக பாடக்கூடிய அந்த சரணங்கள் அற்புதமா இருக்கும். அதுல எனக்கு பிடிச்சது பள்ளிக்கட்டு sabarimala க்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. இந்த பள்ளிக்கட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, இருமுடி கட்டுறது, அது என்னங்க ஐயா இருமுடி கட்டுதல் அப்படின்றது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
பள்ளிக்கட்டு அப்படின்னாலே பல பேருக்கு டவுட் இருக்கும். இருமுடி கட்டுனா கூட புரியுது.
ஆமா, பள்ளி.
பள்ளிக்கட்டு அப்படி பள்ளினா என்னது அப்படின்னா, பொதுவாக மலையாள மொழியில் வந்து இறைவன் சம்பந்தமான விஷயங்களை உயர்த்தி நம்ம திருநூறு வார்த்தையை சேர்த்து சொல்லுவோம் இல்லையா, அது போதில் இப்போ நம்ம நார்மலாக நம்ம வந்து ஒரு அரசனோ இறைவனோ அவருக்கு சொல்லும்போது ஒரு உயர்வோடு சொல்கிறது. அப்போது நம்ம நார்மலாக ஒரு அறையில் இருப்போம், ராத்திரி அந்த அறையில் போய் உறங்க போவோம். நம்ம தூங்குறதுக்கு வந்து அந்த அறை, இறைவன் உறங்குவது பள்ளி அறை. நம்ம சாதாரணமாக வேட்டையாட ஒரு அரசன் போவான், இறைவன் பண்ணுவது பள்ளி வேட்டை. அப்போ அந்த பள்ளிங்கிறது இறைவனை குறிக்கக்கூடிய, அப்போ இறைவனுக்காக கட்டக்கூடிய அந்த கட்டுக்கு பள்ளிக்கட்டுன்னு பள்ளிக்கட்டு. இருமுடின்னு எதுக்காக சொல்லுவோம் அப்படின்னா, பகவான் பூமியில் அவதாரம் பண்ணின போது அவர் வனத்துக்கு போகிறார் புலிப்பால் தேடி. அப்போது காடு, ஒன்றும் உணவு கிடைக்காது. அப்போ தனக்கான உணவு என்ன வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் தேங்காயும் அவர் ஒரு பொதியாக கட்டி கொண்டு போனார் அப்படின்னு புராணம். அப்போ அவர் எப்படி போனாரோ அதே காட்டுக்கு நம்மளும் போகிறோம். அப்போ அந்த இறைவன் கொண்டு போன அதே முறையில் நம்ம அதை எடுத்துகிட்டு போகணுங்கிற அந்த ஒரு நினைவில் பகவான் கொண்டு போனவரை நம்மளும் இரண்டு பொதியாக இருமுடியாக கட்டுறோம். அதில் வந்து முன்முடி உனக்காக பின்முடி எனக்காகன்னு சொல்கிறது போல் முன்னாடி இருக்கக்கூடிய முடியில் பகவானுக்கு என்னெல்லாம் சமர்ப்பணம் பண்ணுறோமோ அதற்கான அரிசி, அந்த நெய் தேங்காய், அவருக்குள்ள அபிஷேக வஸ்துக்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். பின்முடியில் நமக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை எடுத்துகிட்டு போகிறது தான் மரபு.
இதுதான் வந்து இருமுடி கட்டுதல்.
இருமுடியுடைய தத்துவம், இருமுடியோட நேரடியான விஷயம். இருமுடிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தோடைய தத்துவம் நம்ம பார்த்தோம்னா அந்த நெய் தேங்காய் எடுத்துகிட்டு போகிறோமே, அது இந்த அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ளே அழியாத உயிர் இருக்குது. உடல் தான் அழியும், உயிர் அழியாது. கிருஷ்ணர் தான் சொல்கிறார் பகவத்கீதையில். அப்போ இந்த அழியக்கூடிய உடலுக்குள்ளே அழியாத உடல் இருப்பது போல கெட்டு போகக்கூடிய அழுகி போகக்கூடிய தேங்காய்க்குள்ளே என்றுமே அழியாத நெய் இருக்குது. பால் தயிராக மாறி, தயிர் வெண்ணெயாக மாறி, வெண்ணெய் நெய்யாக மாறிதுன்னா அதுக்கு அழிவு இல்லை. ஏன்னா பால் நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா ஒரு நாள் கெட்டு போயிடும். அதுக்கடுத்து பாலை நம்ம தயிராக மாற்றும் போது ஒரு வாரம் இருக்கலாம். தயிர் வெண்ணெயாக மாறும்போது மேக்ஸிமம் ஒரு மாதம் 1.5 மாதம் நிற்கும். தயிரிலிருந்து வெண்ணெயாக அது உருமாறிடுதுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு அழிவு கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அப்போ ஒரு ஆன்மா சாதாரண மனிதனாக பிறந்து பல தவறுகளை செய்து எப்படியெல்லாமோ வாழ்ந்து அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு maalai அணிந்து எப்படியெல்லாம் வாழலாம்ங்கிறது வந்து இப்படித்தான் வாழணுங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரிபக்குவ நிலை அடைகிறானே, அதுதான் பால் நெய்யாக மாறக்கூடியது. அதனால தான் அந்த நெய்யை எதோட உருவகப்படுத்தியிருக்கோம்னா அந்த பரிபக்குவம் அடைந்த ஆன்மாவோட உருவகப்படுத்தியிருக்கும். அப்போ இந்த அழியும் உடல் அழியாத ஆன்மாவை தாங்குவது போல கெட்டு போகக்கூடிய தேங்காய் கெட்டு போகாத நெய்யை தாங்குகிறது. அங்கே போய் இந்த நெய்யை நம்ம சுமந்து போய் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுறோமே, அது நம்முடைய ஆத்மாவே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம்.
இத்தனை நாள் பெரியவங்க சொன்னாங்கன்னு எடுத்துட்டு போனோம். இனிமேல் பொருள் தெரிந்து நம்ம அதை எடுத்துட்டு போகும்போது நம் உள்ளமும் வந்து தூய்மையாகும். அப்புறம் எதுக்குங்க ஐயா அதை நம்ம தலையில தான் சுமந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க? ஏன் தோள்ல சுமக்க கூடாதா? கையில எடுத்துட்டு போகக்கூடாதா? ஏன் தலையில சுமந்து கொண்டு போகணும்?
ஏன்னா அந்த இருமுடி அப்படிங்கிறது நம்முடைய ஆத்மஸ்வரூபம். அந்த ஆத்மஸ்வரூபங்கிறது நம்ம வேற பகவான் வேற கிடையாது. சபரிமலையோட ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நம்ம வேறு தான் வேறு தெய்வம் வேறு இல்லை அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய ஒரே திருக்கோயில் உலகத்திலே sabarimala மட்டும்தான். பாக்கி எல்லா கோயிலையும் தெய்வம் தனியாகவும் பக்தன் தனியாகவும் இருக்கான். சபரிமலையில் நானும் நீயும் ஒன்றுன்னு பகவான் சொல்கிறார். அப்போ நம்முடைய ஆத்மாவை அந்த நெய்யாக நம்ம காணும்போது அந்த ஆத்ம வடிவாக இருப்பவன் ஐயப்பனே அப்படிங்கிற காரணத்தினால இறைவனாகவே அதை பார்க்குறோம். அதனால இந்த இருமுடிக்கு பூஜை பண்ணுறோம். அதனால் இருமுடியை சாதாரணமாக சுமக்கிறது இல்லை, தலையில சுமக்கிறோம்.
அதனாலதான் எல்லாரையும் சுவாமி சுவாமி நம்மளும் அழைக்கிறோம்.
சுவாமின்னு சொல்கிறோம், அழைக்கிறோம்.
சரிங்க ஐயா. இப்போ இதுல maalai இடுதல் அப்படின்ற ஒரு முறை வச்சிருக்காங்க. maalai போடுறோம் அப்படின்னு, அதுல வண்ணங்கள் அப்படி ஏதேனும் இருக்குங்களா? சீருடை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதற்கெல்லாம் என்ன அர்த்தங்க ஐயா? என்ன பொருள்?
அதாவது நம்ம விரதத்தை ஆரம்பிக்கிறோம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி நம்ம sabarimala போகிறதுக்கு ஆன விரதத்தை ஆரம்பிக்கிறோம். அந்த விரதத்தை ஆரம்பிப்பதற்கான ஒரு குறியீடாக முத்திரைன்னு பேர். அதனால தான் முத்திரை maalai. முத்திரைன்னா என்ன? ஒரு குறியீடு. ஒரு அரசாங்கம் இருக்குது, அந்த அரசாங்கத்துடைய எம்பலம்னு சொல்கிறோமே, அந்த எம்பலத்தை நம்ம சீல் பார்த்துட்டோம், இது அரசாங்கத்துடைய அங்கீகரிக்கப்பட்ட இலச்சினை. இலச்சினை அப்படிங்கிறது தான் முத்திரைன்னு ஒரு பேர். மந்திரமுமே ஞான முத்ராம் சாஸ்திர முத்ராம்னு சொல்லி தான் மாலையை அவங்க போடுறாங்க. அந்த மாலைக்கு முத்திரை மாலைன்னு பேர். அது என்ன? அது maalai முத்திரைன்னா அது குறிக்கக்கூடியது. எதை குறிக்கக்கூடியது? நம்ம ஐயப்பனுடைய நபர், ஐயப்பனுடைய ஆள், ஐயப்பனுடைய பக்தன், ஐயப்பனுக்காக விரதம் இருக்கோம் அப்படிங்கிறதை குறிக்கிறது தான் அந்த முத்திரை maalai. அதனால தான் அந்த விரத மாலையை அணிகிறோம். இப்போ அதில் பல வண்ண வண்ண மாலைகள்லாம் அணிகிறாங்க, அது சொல்லப்படலை.
நம்ம துளசி maalai தான் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு, ருத்ராட்ச maalai சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முக்கியமாக sabarimala க்கு maalai அணிபவர்கள் ருத்ராட்ச maalai அல்லது துளசி மாலையை தான் நம்ம முத்திர மாலையாக அணிவது வழக்கம். அதே போல் இந்த வண்ண உடைகளும் நம்ம சாமானியமாக எப்பயுமே நம்மளை நாமளே அலங்காரப்படுத்திக்கிறோம். நம்மளை ஒரு காத்தால கிளம்பி எழுந்திரிச்சு குளிச்சோன்னா கூட அரை மணி நேரம் நம்ம மேக்கப் பண்ணிக்கிறோம், நம்மளை புதுவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். அது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் விடுத்து நம்ம அது இந்த எதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை தரும், எதெல்லாம் நமக்கு வந்து நம்ம உடலை அலங்கரிக்கக்கூடிய வஸ்துக்களாக இருக்கோ அதையெல்லாம் நீக்கி இந்த உடல் அழியக்கூடியது, இதற்கு நம்ம அலங்காரம் அவசியம் இல்லைன்னு உணர்த்தும்படியாக எல்லாத்துக்கும் ஒரே உடை தான். அப்போ அந்த அதை உணர்த்தும் முகமாக நம்ம விரதத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத மற்றவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும், நம்மளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ அதை நம்ம சாதாரண எப்பயும் உடுத்துகிற உடையை உடுத்தா நமக்கு ஒரு சமயம் நமக்கு மறந்து போக வாய்ப்பு இருக்குது. இல்லை எதிரில் இருக்கிறவங்க கூட ஏதாவது இதை மட்டும் நம்மக்கிட்ட ஒரு வேண்டாத விஷயத்தை கொண்டு வருபவர்கள் கூட ஐயோ அவர் விரதத்தில் இருக்கார், அவங்ககிட்ட தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாதுன்னு விலகி போவதற்கு ஒரு அடையாளமாக இந்த வண்ண உடை உபகாரம் படுத்துறதுங்கிறதுனால அது நீல உடை, கருப்பு உடை, காவி உடைங்கிறத உடுத்துகிறார்.
ஒரு சில இறைவனுக்கு நம்ம வேண்டுதல் செய்யும் பொழுதோ வணங்கும் பொழுதோ ஒரு பயம் உள்ளுக்குள்ள வந்துடுது. இப்போ ஆஞ்சநேயரை வழிபடணுமா, அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, சுத்தமா நம்ம செய்யணும். அதே மாதிரி தான் ஐயப்பனுக்கும் நம்ம அப்படி சொல்றோம். அப்படி பார்க்கும் பொழுது கன்னி சுவாமிகளா இந்த வருடம் வந்து மாலையிடக்கூடியவர்கள் ஸ்ட்ரிக்டா ரொம்ப கடினமா ஃபாலோ பண்ண வேண்டிய விதிமுறைகள் அப்படின்னு ஏதேனும் இருக்குங்களா?
இதில் ரொம்ப பேர் தப்பாக நினச்சிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, kannisamiகள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எல்லாம் ஃபாலோ பண்ணணும், வருஷங்கள் ஆயிடுச்சுன்னா பரவாயில்லன்னு ஒரு அர்த்தம் வருது. அப்படி கிடையாது. ஏன்னா எப்போ எத்தனை எங்கள் பல பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்பாங்க, சாமி நாங்கள் 20 வருஷமாக போயிட்டோம், இனிமேலும் நாங்கள் ஒரு மண்டல விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க.
எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்.
ஒரே பதில் தான், 20 வருஷம் இல்லை 100 வருஷம் விலகி போனாலும் கன்னிசாமியாக இருக்கும்போது என்ன விதிமுறைகளை கடைபிடிக்கிறோமோ அது நம்ம குருசாமி ஆனாலும் மகா குருசாமி ஆனாலும் 1000 வருஷம் விலகி போனாலும் அந்த விதிமுறைகள் மாறாது. அதை மாற்றுவதற்கு யாருக்குமே அதிகாரமும் இல்லை, அதுக்குள்ள விஷயமும் இல்லை. அதனால் யாராக இருந்தாலும், கன்னிசாமியாக இருந்தாலும் குருசாமியாக இருந்தாலும் sabarimala க்கு maalai போட்டோம்னா விதிமுறைகள் ஒன்று தான். கன்னிசாமியாக இருக்கும்போது நமக்கு அது புதுசாக இருக்குது. குருசா ஒரு ஒரு வருடங்கள் கடக்க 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 அது இன்னும் நம்மளை மேம்படுத்திக்க அதை உபயோகப்படுத்திக்கணுமே ஒழிஞ்சு வருஷங்கள் ஆயிரத்தி அஞ்சு நம்ம டைல்யூட் பண்ணிடக்கூடாது.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போ நீங்கள் குருன்னு சொன்ன உடனே உங்ககிட்ட தான் இந்த கேள்வியை கேட்கணும். எப்போவுமே ஐயப்பனுக்கு மாலையிடக்கூடியவங்க குருசாமியினுடைய வழிமுறைகளை வந்து பின்பற்றணும், அவங்களுடைய ஆலோசனைகளை எடுத்துக்கணும்னு சொல்கிறோம். குருவினுடைய அவசியம் என்ன? குரு என்பவர் நமக்கு எந்த இடத்துல நின்று இறைவனுடைய அருளை நமக்கு பெற்று தருவார்? அந்த விளக்கம் கொடுங்களேன்.
நம்ம பொதுவாகவே என்ன சொல்லுவோம்னா மாதா பிதா குரு தெய்வம் தான் சொல்கிறோம். இந்த மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லும்போதே ஒரு உலகத்தில் சாஸ்வதமான நித்தியமான நமக்கு நிச்சயமான ஒரே உறவு தாய் தான். கண்ணுக்கு தெரியக்கூடிய கடவுளுங்கிறவள் தாய் தான். அந்த தாய் தான் நான் தகப்பனையே அடையாளம் காட்டுறான். குழந்தை அம்மா தானே சொல்கிறான் முதல்ல, அப்பா சொல்லுன்னு அவன் தான் சொல்கிறான். குழந்தை நம்மளா சொல்கிறது அம்மான்னு தான் சொல்லும் தானாக. அதை போல் தெய்வமே நேரில் வந்தாலும் தெய்வத்தை நம்ம தெரிந்து கொள்வதற்கு குரு வேணும். குரு இல்லாமல் இறைவனை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியாது. அதனால் பன்னரும் வேதங்கள் படித்து உணர்ந்தாலும் குருவருள் இல்லையே திருவருள் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் குருதான் இறைவனை நமக்கு வழிகாட்டுகிறார். அதனால தான் sabarimala யாத்திரையில், sabarimala யாத்திரைன்னு இல்லை, எந்த ஆன்மீக தேடலாக இருந்தாலும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கு குருவுடைய தேவை ரொம்ப அவசியம். குரு இல்லாத வித்தியை பாழ். நம்ம சாதாரண ஒன்றும் வேண்டாம். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டூ வீலர் ஓட்டணும்னா நமக்கு சொல்லித்தரத்துக்கு ஒருத்தர் வேண்டியிருக்கு. நம்ம கையை பிடிச்சி எழுதுறதுக்கு நம்ம ஸ்கூலில் ஒரு டீச்சர் இருந்தாங்க, நம்மளுக்கு ஏபிசிடி ஆனா ஆவன்னா எழுத வச்சாங்க. ஒரு சின்ன விஷயம் புதுசாக நம்ம உணர்ந்து, சாதாரண நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கில் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அதுக்கு ஒருத்தர் சொல்லித்தர வேண்டியிருக்கு. சார் இது எப்படி சார் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது? ஒரு புதுசாக ஒரு ஆப் மொபைலில் போடுறோம், கேட்க வேண்டியிருக்கு. அப்போது ஒன்றுமில்லாத பிரயோஜனமில்லாத இந்த விஷயங்களுக்கு எல்லாமே நமக்கு ஒருத்தருடைய உதவி தேவையாக இருக்கும்போது அண்ட சராசரத்துக்கும் அதிபதியாக இருக்கிற இறைவனை புரிந்து கொள்ள நானே பண்ணிப்பேன், எனக்கு கடவுளுக்கு நடுவில் யாரும் வேண்டான்னு நம்ம சொல்கிறது வந்து முட்டாள்தனம், நம்ம புரிதலின்மை. இது வந்து இங்கே மிடில் மேன்னு சொல்கிறாங்க. குரு அப்படிப்பட்டவர் கிடையாது. குரு நம்மை இறைவனிடத்தில் அழைத்து கொண்டு போவார். இந்த குரு அப்படிங்கிற வார்த்தைக்கே என்ன அர்த்தம்னா, அறியாமையிலிருந்து நம்மை வெளிச்சத்துக்கு, அறியாமைங்கிற இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு அழைத்து கொண்டு போவார்னு அர்த்தம். அதனால் இங்கே அதுலேயும் ஐயப்பனுடைய வழிபாட்டில் இந்த சபரிமலையுடைய யாத்திரை விதிகள் எப்படி நம்ம அனுசரிக்கணும் அப்படிங்கிற விதிகளை பற்றி பார்க்கும்போது, sabarimala யாத்திரை எங்கே ஆரம்பிக்கிறது அப்படின்னா முதல்ல குருசாமியின் இடத்துல ஆரம்பிக்கிறது. எங்கே முடிகிறது அப்படின்னா மறுபடியும் குருசாமி இடத்துல தான் முடிகிறது. ஏன் அப்படின்னா பகவான் சொல்கிறார், சபரிமலைக்கு மாத்திரம்தான் இந்த தனிச்சிறப்பு உண்டு. இந்த கோவிலை எப்படி உருவாக்கணும்னு சொன்னது பகவானே சொன்னார். எத்தனையோ தெய்வங்களுக்கு கோயில் இருக்குது. அந்த கோவில்களெல்லாம் யாரோ ரிஷிகளுக்கோ யோகிகளுக்கோ மகான்களுக்கோ அவர் தரிசனம் கொடுக்குறார், அனுகிரகம் பண்ணுறார். அதை வைத்து அந்த மகான்கள் யோகிகளும் இல்லை சுயம்புவாக வெளிப்படுகிறார், அவங்க ஆசையில் கட்டுறாங்க. ஆனால் sabarimala கோவில் மட்டும்தான் எனக்கு ஒரு கோவில் அமைக்கணும், அதை எங்கே அமைக்கணும், அதை எப்படி அமைக்கணுங்கிறத பகவானே வழிமுறை கொடுக்குறார். எனக்கு முன்னாடி 18 படிகள் வரணும், அதன் மேலே என்னுடைய சன்னிதானம் வரணும் பகவானே சொல்கிறார். அவரே காட்டிய வழியில் இந்த கோவில் அமைக்கப்பட்டது. எப்படி மலைக்கு வரணுங்கிற விதிமுறைகளே அவரே சொல்கிறார். வேற யாரும் பக்தர்கள் சொல்லலை. பகவான் தன்னுடைய திருவாக்குனாலே அவரே தானே சொல்லுவார், இப்படி வந்து என்ன பாருங்க, அல்லாதவர்கள் வர வேண்டாங்கிறார். அப்போது அவர் அப்படி சொல்லும்போது முதல் விதி, சபரிமலையுடைய யாத்திரை விதிகளை நிர்ணயம் பண்ணி சொல்லும்போது முதல் விதி, நல்ல ஒரு குருவை அடைந்து அவர் மூலம், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே அப்படி தான், நல்ல ஒரு குருவை அடைந்து அவர் மூலமாக உன்னுடைய யாத்திரையை துவங்க வேண்டும்ங்கிறது. அப்போது குருவின் இடத்துல ஆரம்பிக்கிறது. அந்த குரு நம்மை அழைத்து கொண்டு போனால்தான் sabarimala பகவான் நம்மளை திரும்பி பார்ப்பார்னு சொல்லி ஐதீகம். குரு இல்லாமல் நானும் மலைக்கு போவேன்னு எத்தனையோ பேர் போகத்தான் செய்கிறான். ஆனால் அவர்களுக்கு இப்போ முழுமையான பலன் கிடைச்சதா அப்படின்னா தெரியாது. அப்போ குருவோடு போகும்போது தான் அந்த யாத்திரை பூர்த்தி ஆகணும். sabarimala யாத்திரையில் முதல்ல குருசாமியுடைய துணையோடு தான் எல்லாமே செய்யணும். குருவில் ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னேன். எப்படி குருவில் முடிகிறதுன்னா, கடைசியாக sabarimala யாத்திரையில் பகவானை நெய்யபிஷேகம் பண்ணி பகவானை தரிசனம் பண்ணுறோமே, அவரும் அங்கே குருவாக இருக்கார், அவரே அந்த குருவாக இருக்கார். ஏன்னா பாக்கி இடங்களில் இருக்கக்கூடிய சாஸ்தாவுடைய வடிவத்துக்கும் சபரிமலையில் இருக்கிற வடிவத்துக்கும் வித்தியாசம் என்னென்னா, சபரிமலையில் அவருக்கு ஆயுதங்கள் கிடையாது. அவர் வெறும் சின்முத்திரையை மட்டும் தாங்கி அவரும் அங்கே குருவாக இருக்கார். அப்போ இந்த சரணம் சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? குருவின் குருவே சரணம் ஐயப்பா, குருசாமிக்கும் குருசாமின்னு சொல்கிறோம். நம்முடைய குருசாமிக்கும் குருசாமியாக விளங்கக்கூடியவர் அவர். அதனால் ஒரே குருசாமி அவர் தான். நமக்கு இருக்கக்கூடிய குருசாமிகளெல்லாம் அந்த குருசாமியோட பிரதிநிதிகள்.
மிகச்சிறப்புங்க ஐயா, நன்றி.
நன்றி சாமி.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand.